அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் ஆயிரத்து அறுநூற்று ஆறு. தலைப்பு: அல்லாஹ்வின் அருளும் அன்பும், தொடர் பதினைந்து. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, சென்ற தொடரில் நாம் பொருளாதாரத்தை பேராசையோடு தேடக்கூடாது என்று சொன்னோமே தவிர பொருளாதாரத்தையே தேடக்கூடாது என்பதல்ல. நாட்டை விட்டு அகதியாக முஹாஜிராக வந்த அப்துர் ரஹ்மான் இப் அப்துர் ரஹ்மான் அவர்கள் பெரும் செல்வந்தராக சம்பாத்தியமுடையவராக திகழ்ந்தார்கள். அவர்கள் தொடர்ந்து சம்பாதித்து கொண்டுதான் இருந்தார்கள். பெரும் வணிகம் செய்து அவர்கள் அந்த வியாபாரத்தின் மூலமாக அவர்கள் சொத்து சுகங்களை சேர்க்கக்கூடிய விதத்தில் பெரும் பணக்காரராக திகழ்ந்தார்கள். இஸ்லாம் சொத்துக்கள் சேர்ப்பதை, வியாபாரம் செய்வதை, அதன் மூத மூலமாக லாபம் தேடுவதை எல்லாம் தடுக்கவில்லை. எதை சொல்கிறது என்று சொன்னால், நீங்கள் இதிலே ஈடுபட்டு அல்லாஹ்வை மறந்து விடாதீர்கள், பேராசையோடு அதை நெருங்காதீர்கள். உங்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடியதை நன்றியுடன் ஏற்றுக்கொள்கின்ற அதே நேரத்தில் அவனை வணங்கி வணங்கி வழிபடக்கூடியவர்களாக நீங்கள் இருங்கள். அல்லாஹ் திருமறை குரானிலே அறுபத்தி மூன்றாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்திலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃஅல் ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். ஈமான் கொண்டவர்களா, உங்கள் செல்வமும் உங்களுடைய மக்களும் அல்லாஹுவின் நினைப்பை விட்டும் உங்களை பராம பராமுகமாக்கி விட வேண்டாம். எவர் இவ்வாறு செய்கிறாரோ நிச்சயமாக அவர்கள்தான் நஷ்டமடைந்தவர்கள். ஆக அல்லாஹுடைய திக்ரோடு அல்லாஹுடைய வழிபாடோடு நாம் எவ்வளவு சம்பாதித்தாலும் ஆகுமான முறையில், ஹலாலான முறையில் எவ்வளவு சம்பாதித்தாலும் அது இஸ்லாம் ஊக்கப்படுத்துகிறது, சம்பாதிக்க சொல்கிறது. அல்லாஹ் கூறுகின்றான், ஜுய்யன லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசாஇ வல் பனீன வல் கனாத்தீரில் முகந்தரத்தி மினத் தஹபி வல் ஃபித்தத்தி வல் கைலில் முஸவ்வமத்தி வல் அன்ஆமி வல் ஹர்ஸ் ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب. பெண்கள், ஆண் மக்கள், பொன்னிலும் வெள்ளியிலுமான பெரும் குவியல்கள், அடையாளமிடப்பட்ட உயர்ந்த குதிரைகள், ஆடு மாடு ஒட்டகை போன்ற கால்நடைகள், சாகுபடி நிலங்கள், தோட்டம் துறவுகள் ஆகியவற்றின் மீதுள்ள ஆசை மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டிருக்கிறது. அந்த இச்சை மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் நிலையற்ற உலக வாழ்வின் சுகப்பொருள்களாகும். அல்லாஹ்விடத்தில் அழகான தங்குமிடம் உண்டு. அப்படியானால் இந்த தோட்டங்களை, இந்த விளைநிலங்களை, இந்த கால்நடைகளை, இந்த குதிரைகளை, இன்னும் என்னென்ன செல்வங்கள் என்று இருக்கிற இருக்கிறதோ அவையெல்லாம் நாம் தேடுவதிலே அல்லாஹ்வே ஆசையை ஏற்படுத்தியிருக்கிறான். அந்த ஆசை அல்லாஹ்வை மறந்த நிலையிலே பேராசையாக மாறிவிடக்கூடாது. அல்லாஹ் திருமறை குரானில இருபத்தி நாலாவது அத்தியாயம் முப்பத்த முப்பத்தி ஏழாவது வசனத்தில் இவ்வாறு கூறுகின்றான். ரிஜாலுல்லா துல்ஹீஹிம் திஜாரத்தும் வல பைஉன் அன் திக்ரில்லாஹி வ இகாமி ஸலாத்த வ இகாமி ஸலாத்தி வ ஈதாஇ ஸக்கா யகாஃபூன யௌமன் ததகல்லபு ஃபீஹில் குலூப ஃபீஹில் குலூபு வல் அப்சார். மனிதர்களை, அதாவது அல்லாஹுவை திக்ர் செய்யும் துதி செய்யும் மனிதர்களை அல்லாஹுவை தியானிப்பதை விட்டும், தொழுகையை முறையாக நிறைவேற்றுவதை விட்டும், ஜக்காத் கொடுப்பதை விட்டும் அவர்களுடைய வாணிபமோ கொடுக்கல் வாங்கலோ பராமுகமாக்க மாட்டா. இதயங்களும் பார்வைகளும் கலங்கி தடுமாற்றம் அடையுமே அந்த இறுதி நாளை, கியாம நாளை அவர்கள் பயப்படுவார்கள் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். ஆக அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் செல்வத்தை எவ்வளவு உழைத்து சேர்க்க முடியுமோ சேர்க்கலாம், வியாபாரம் செய்து சேர்க்க முடியுமோ சேர்க்கலாம், சேர்க்க வேண்டும். சேர்ப்பதை ஊக்குவிக்கிறது. ஆனால் அதே நேரத்திலே அதை அதிகப்படுத்த வேண்டும், எல்லாவற்றையும் மறந்துவிட வேண்டும். பிள்ளைகள் நலமாக வளமாக இருக்க வேண்டும் என்று பிள்ளைகளுக்காக, அந்த செல்வத்திற்காக நாம் அல்லாஹுவுடைய நினைப்பை விட்டு அதை பேராசையோடு தேடும்போதுதான் அல்லாஹ் பாதகம் என்று சொல்கிறான். அதனால் நாம் நம்முடைய அந்த வாழ்வாதாரத்தை நல்ல முறையில் தேடிக்கொள்ள வேண்டும். அதே நேரம் தன்னை உணர்ந்து, தன்னை படைத்தவனை உணர்ந்து, படைத்தவன் தந்தவை படத்து படைத்தவன் தந்தவைகளுக்கு நன்றி செலுத்தி அவனை வணங்கி வாழக்கூடியவர்களாக நாம் திகழ வேண்டும். அத்தகைய நன்மக்களாக அல்லாஹுடைய அருளுக்கும் அன்புக்கும் சொர்க்கத்திற்கும் உரியவர்களாக அல்லாஹ் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.